தரிசனம் பக்தி தொடர்.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் ரிலையன்ஸ் காஃபி. ஒவ்வொரு துளியிலும் தன் நிகரற்ற தனிச்சுவை. இன்பமான தருணங்களில் என்றென்றும் உங்களோடு.
அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் நன்மதிப்பை பெற்ற
ரிலையன்ஸ் காஃபி.
காஃபியின் உண்மையான சுவை மயிலாடுதுறை, கும்பகோணம், சிதம்பரம் மற்றும் சென்னை.
ரிலையன்ஸ் காஃபி
என்றென்றும் நம் வாழ்வோடு.
அமுத மொழி வழங்குபவர் கணபதி சுப்பிரமணியன் அவர்கள்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. அவன் ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் சார் அப்படின்னு நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் இன்னொரு நண்பரை காமிச்சுக்கிட்ட சொன்னார். அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன, அடிக்கடி நம்ம பயன்படுத்துறோமே அப்படின்னு எனக்கு ஒரு யோஜனை வந்தது. சரி, இதை பத்தி அதிர்ஷ்டத்தை பத்தி நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இன்னைக்கு அமுதமொழியில அதை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு வந்தது. அதை பத்தி நம்ம கொஞ்சம் பேசலாம். திருஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படின்னு ரெண்டு விஷயம். குளிக்கிறோம், உடம்பு சுத்தமா இருக்கு, வேற ஸ்மெல் எதுவுமே இல்லை, பளிச்சுன்னு இருக்கும். கண்ணுக்கு நேர அந்த ஸ்நானத்தினால பலன் வந்து திருஷ்டமா இருக்கு. அதாவது கண்ணுக்கு நேர தெரியுது. ஒரு காரியம் பண்ணி அதனுடைய பலன் கண்ணுக்கு நேர தெரிஞ்சால் அது திருஷ்டம் சார். அதிர்ஷ்டம்னா என்ன? நேர் எதிர்மறை. கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியம் செய்து அதனுடைய விளைவு கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் அது அதிர்ஷ்டம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லுவார். திருஷ்டம்னா இப்ப குளிச்சு உடம்பு சுத்தமான திருஷ்டம், பலன் கிடைச்சு விட்டுறது குளிச்ச உடனே இல்லையா? அதிர்ஷ்டம்னா என்ன சார், எப்படி சார் அது அப்படின்னு கேட்டேன்னா, இப்ப தானம் பண்றோம், பிரத்தியாருக்கு நம்ம ஒத்தாசை பண்றோம், நம்ம பொருளை கொடுக்கிறோம், ஒரு உதவி செய்யறோம், பூஜை பண்றோம், ஒரு ஹோமம் பண்றோம். இந்த புண்ணிய காரியங்கள்லாம் சிலது இப்ப பலன் கொடுக்கும், பலது வந்து அடுத்த ஜென்மங்கள்ல அந்த புண்ணியத்துக்கு பலன் கொடுக்கும். நிச்சயமா பிற்காலத்துல அது கிடைக்கும். அதுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பேர். சில விஷயங்கள் வந்து செஞ்ச உடனே கண்ணுக்கும் தெரியும், அதே சமயத்துல பிற்காலத்திலையும் பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதற்கு பேரு திருஷ்டாதிருஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம வீட்டுல குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, கல்யாணம் பண்ணின உடனே அந்த மங்கள காரியத்துக்குள்ள பலன் நமக்கு ஐஸ்வர்யம், குழந்தைகள் பிறக்கிறது, வம்ச விருத்தி, இதெல்லாம் கண்ணுக்கு நேரம் தெரியுது. அந்த கல்யாணத்தினால் கணவன் மனைவி இருவரும் தம்பதியா செய்யக்கூடிய புண்ணியங்கள், பல காரியங்கள், இதனுடைய பலன் வந்து அடுத்த ஜென்மத்தில் அவர்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த விவாகம் போன்ற கர்மாக்களால, வேதத்துல சொல்லப்பட்ட சாஸ்திர ரீதியா பண்ணக்கூடிய கர்மாக்களால நமக்கு வந்து கண்ணுக்கும் பலன் தெரிகிறது, கண்ணுக்கு தெரியாத பலன் அடுத்த ஜென்மத்திலையும் விளைகிறது. இதற்கு திருஷ்டாதிருஷ்டம் அப்படின்னு பேர். ஆக நம்ம இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு காரியத்தினால பலன் உண்டு. சரி சார், காரியத்தை செய்யறதுனால பலனா, இல்ல அந்த காரியம் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம்னு தெரிந்து கொண்டு உளப்பூர்வமாக செய்வதனால் பலனா அப்படின்னு நீங்க கேட்கலாம். செயலுக்கு நிச்சயம் விளைவு உண்டு. ஆனால் அந்த கர்மாவை அறிவுபூர்வமாக நம்ம உணர்ந்து கொண்டு ஒரு அனுபவத்தோட நம்ம செஞ்சோம்னா அதற்கு கொஞ்சம் அதிகமாகவே பலனை வந்து பகவான் தரான் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பொருளே அறியாமல் ஒரு காரியம் செய்தாலும் பலன் இருக்கு. ஆனா அந்த காரியத்தை ஏன் செய்யறோம், பெரியவர்கள் ஏன் செய்ய வைத்தார்கள், அந்த காரியத்தினுடைய அர்த்தம் என்ன, ஒரு மந்திரம் சொல்லி அந்த காரியத்தை பண்றோம். அந்த மந்திரத்துக்குள்ள என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கல்யாணம் நடக்கிறது, ஒரு புரோகிதர் வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அவர் ஏதோ முணு முணு கொஞ்சம் மந்திரம் சொல்லிட்டு போறார். அது என்னன்னு தெரிஞ்சுக்காம நம்மளும் சிலதை நம்ம ஃபாலோ பண்ணி சொல்லுவோம், சிலதை அவர் மட்டும் சொல்லட்டும், நம்ம மட்டும் வரவாளை கை கொடுத்துட்டு அப்படியே பிராக்கு பார்த்துட்டு இருப்போம், போட்டோகிராஃபரை பார்ப்போம், போஸ்ட் கொடுப்போம், சில பேர் கை கொடுப்போம், கிஃப்ட் வாங்கிப்போம், போயிட்டு இருப்போம். இதுல பலன் கிடையாது. திருமணத்துக்குரிய பலன் கிடைக்கும், ஆனா உளப்பூர்வமா செய்வதற்கான அந்த உயர்ந்த பலன் கிடைக்காது. அந்த திவ்ய மந்திரங்களுடைய பலன் எதுக்காக மகர்ஷிகள் இந்த மந்திரங்களை வைத்தார்களோ அதற்குரிய பலன் கிடைக்காமல் போயிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன செய்யணும்னா, கல்யாணம்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த தம்பதிகள் வந்து அந்த புரோகிதரை கூப்பிட்டு என்னென்ன மந்திரங்கள் சொல்ல போகிறார்கள், எந்த பலனை உத்தேசித்து அதை சொல்ல போகிறார்கள், அந்த காரியத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு அந்த காரியத்தை செய்தோமானால், அந்த கர்மாவை செய்தோமானால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஆக நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு கர்மாவை நன்கு அர்த்தம் உணர்ந்து நம்ம செய்வதன் மூலமாக அந்த கர்மா வந்து நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு நம்முடைய நாற்பது சம்ஸ்காரங்கள் வந்து இந்து மதத்துல சொல்லியிருக்கு. அநேகமா இந்துக்கள் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஏறத்தாழ இது ஒரு மந்திரமோ மந்திர மந்திரம் இல்லாம இந்த காரியங்கள் பொதுவாக பிறந்தது முதல் இறப்பு வரை இந்த காரியங்கள்லாம் செய்திருக்கிறது. எப்படின்னா, பெயர் சூட்டுதல், அன்னப்பிராசம், சோறு ஊட்டுதல், குடுமி கல்யாணம் செய்தல், பூணல் போடுதல், கல்யாணம் பண்ணுதல், இதே போல எல்லா சடங்கும் வந்து நம்ம இந்து மதத்துல அனைவருக்கும் பொதுவாக வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் அவருடைய குலாச்சாரத்தை தகுந்தபடி மந்திரங்களோ மந்திரம் இல்லாமையோ அவர்களுக்கு தகுந்த குருவை வைத்துக் கொண்டு அந்த புரோகிதரை வைத்துக் கொண்டு அவர்களெல்லாம் செய்து கொண்ட வழக்கம் இருக்கிறது. நாம என்ன இந்த காரியங்களை நம்ம வீட்டு முன்னோர்கள்ட்ட நம்ம பெரியவர்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு, நூல்கள் இருந்தால் அதை கொஞ்சம் வாசித்துக் கொண்டு, அந்த புரோகிதரையும் நம்ம கேட்டுக்கொண்டு அனுசரித்துக் கொண்டு விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த கர்மாக்களை நம்ம செய்தோமானால் உயர்ந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஆலய தரிசனம். தரிசனம்.
அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் நன்மதிப்பை பெற்ற
ரிலையன்ஸ் காஃபி.
காஃபியின் உண்மையான சுவை மயிலாடுதுறை, கும்பகோணம், சிதம்பரம் மற்றும் சென்னை.
ரிலையன்ஸ் காஃபி.
என்றென்றும் நம் வாழ்வோடு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.
ஆலய தரிசன மெய்யன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கங்கள். மெய்யன்பர்களே, இன்று நாம் மயிலாடுதுறைக்கு அருகில் அட்ட வீரட்ட ஸ்தலங்களுள் ஏழாவது ஸ்தலமாகவும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்றதுமான திருக்கொற்கை அருள்மிகு ஞானாம்பிகை சமேத அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயிலை தரிசிக்க வாருங்கள். திருக்கொற்கை என்னும் கொற்கைக்கே செல்வோம். இப்பொழுது வரலாற்றை அறிய தயாரா? இதோ விளக்குகிறார் சோமசுந்தர குருக்கள் அவர்கள்.
அது சுவாமி இங்க வந்து அட்ட வீரட்டானத்தில் ஏழாவது வீரட்டங்கிறதுக்கான புராணமே அதுதான். அது சுவாமி வந்து யோகத்துக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கிறார் ஒரு இடத்த பூலோகத்துல. அப்படி பூலோகத்துல தேர்ந்தெடுக்கும் போது சம்பகபுரம் சொல்றது இந்த இது. சம்பகபுரம்னா கடுவனம் சொல்லப்பட்ட வெறும் கடுக்காமரங்களா இருந்திருக்கு ஒரு காலத்துல.
மயிலாடுதுறை ரிலையன்ஸ் காஃபியின் மற்றும் ஒரு தயாரிப்பு அம்ருத் பசுனை மற்றும் அம்ருத் பசுவெண்ணெய் இப்பொழுது விற்பனையில் நூறு சதவீதம் இயற்கையானது, சுத்தமானது, சுவையானது. அருகாமையில் உள்ள கடைகளில் கேட்டு வாங்குங்கள். அம்ருத் ஒரிஜினல் அம்ருத் பசுனை மற்றும் அம்ருத் பசுவெண்ணெய், உண்மையான ருசி அம்ருத்.
அந்த கடுவன காட்டுல வந்து சுவாமி வந்து யோகத்துல உட்கார்றாருங்க. உட்கார்ற காலத்துல வந்து எல்லாரும் போய் உபாயம் பண்ணி பார்க்கறா. அந்த சூரபத்மனுடைய அட்டகாசம் தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்துறாரு அப்படின்னு சொல்லி தேவர்களையும் கிண்ணர்களையும் ரிஷிகளையும் ரொம்ப துன்புறுத்துறா, மக்களையும் ரொம்ப துன்புறுத்துறாங்கிறதுனால எல்லாரும் போய் மகாவிஷ்ணுவிட்ட முறையிடுறா. மகாவிஷ்ணு வந்து பார்க்குற இந்த பூலோகத்துல நாரத மகரிஷி உபாயம் சொல்றார், இந்த இடத்துல இருக்கா நீங்க போய் பாருங்க அப்படிங்கிறார். எல்லாரும் வந்து பார்க்க தேவர்கள் எல்லாரும் வந்து பார்க்குற காலத்துல அவளால் ஒன்றும் பண்ண முடியல, வந்து அவ நிஷ்டையை கலைக்க முடியல. நாரத மகரிஷி சொன்னார், அப்போ வந்து இவாளெல்லாம் முடியலன்னா ஒரு ஒரு பட்சம் மன்மதனை அனுப்பி மலர்பானம் மீது சொல்லுங்க, சுவாமியுடைய யோகமானது கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். இருந்தாலும் எல்லாரும் சம்மதிக்கிறா. ஆனால் மன்மதன் மறுக்கிறார். ஏன்னா எப்படி இருந்தாலும் மன்மதன் மலர்பானம் போட்டால் சுவாமியுடைய யோகம் கலைஞ்சு போயிடும். யோகம் கலைஞ்சு போனோடனே சுவாமியினுடைய மூன்றாவது கண்ணான திறக்கும். அந்த ஞான கண் திறக்கும் போது தன்னுடைய அந்த அக்னியான பிறந்த காலத்தில் தம்ம தகனமாயிடுவோம் அப்படிங்கிற எல்லாரும் வற்புறுத்தவே சம்மதிக்கிறார். சம்மதிக்கிற காலத்துல மாசி மாசம் மகத்துல மன்மதன் வந்து காமதகனம் சொல்றது அது. அந்த காமதகன நாள் நடந்த ஊர் இந்த ஊர் தான் அது. அந்த மாசி மகத்துல இங்க வந்து மன்மதன் வந்து மலர்பானம் போடுறார். ஒவ்வொரு திசையா வர்றார். ஒரு திசையா வர்ற காலத்துல மேற்கு பாகத்துல நிருதி பாகத்துல வந்து நிற்கிறார். நிருதி பாகத்துல உட்கார்ந்துருக்கார். அப்படி உட்கார கிழக்கே இருந்த சுவாமி மேற்க திரும்புறார். திரும்புற காலத்துல அவன் பானம் போடுறதுக்கும் இவர் திரும்புறதுக்கும் சரியாயிடுது. அப்படி திரும்புற காலத்துல மன்மத பானமானது சுவாமி மேல விழுது. விழுற காலத்துல சுவாமியோட யோகம் கலைஞ்சு போயிடுது. யோகம் கலைஞ்சு போனோடனே நெற்றிக்கண்ணான மூன்றாவது நெற்றிக்கண்ணான பரமேஸ்வரனுக்கு தோண்ட ஆரம்பிச்சோன்னா அந்த நெற்றிக்கண்ணோட நெருப்பு தாங்க முடியாம அக்னி ஜுவாலையான தாங்க முடியாம மன்மதன் எரிஞ்சு போடுற. எரிந்து இன்னும் இந்த அந்த இடத்துல விபூதி குட்டைன்னு சொல்லப்பட்டிருது. மன்மதன் தகனமான இடம் விபூதியாவே இருக்கு. அந்த இடம் மட்டும் அந்த இடம் மட்டும் நிருதி பாகத்துல விபூதி விபூதியாவே இருக்கும். இன்னும் எடுக்க எடுக்க விபூதி சாம்பலாக வந்துகிட்டு இருக்கு.
ஆலய தரிசனம் தரிசனம்.
அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் நன்மதிப்பை பெற்ற
Reliance coffee.
காஃபியின் உண்மையான சுவை மயிலாடுதுறை, கும்பகோணம், சிதம்பரம் மற்றும் சென்னை.
Reliance coffee.
என்றென்றும் நம் வாழ்வோடு.
எங்கும் சிவமே, எதிலும் சிவமே, எல்லா உயிரும் உணர்வும் சிவமே, அண்டச்சராச்சர அகிலமும் சிவமே.
கொற்கை அருள்மிகு ஞானாம்பிகை சமேத அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் உள்ளே நம்மை அழைத்து செல்கிறார் சோமசுந்தர குருக்கள் அவர்கள்.
இந்த மூர்த்தியினுடைய சிறப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயில நுழைஞ்ச உடனே நந்திகேஸ்வரர் இருப்பார். நந்திகேஸ்வரர் தரிசனம் பண்ணோம். அவ்வானத்திய மண்ட மண்டபத்தை கடந்த பிறகு இரண்டாவது கட்ட கோபுரம் அது. அந்த கோபுரம் வந்து மூணு நிலை உள்ளது. அந்த கோபுரத்தை தாண்டி இறக்கமா இருக்கும். கீழே இறங்கி பிரகாரத்துல தென்புறத்துல வந்து கணபதி இருப்பார். குறுங்கை கணபதினு சொல்றது. அட்டவீரட்டானத்துல வீரட்டேஸ்வரர் சுவாமி யோக நிலையில் அமர்ந்தனால யோகேஸ்வரர் யோக தட்சிணாமூர்த்தியா இருக்க யோக தட்சிணாமூர்த்தியா வந்து வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறாரு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உந்தன் நாமம் எந்த நாளும் ஆனந்தமே.
இந்த க தலவிருஷம் கடுக்கா மரங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கேயும் இந்த தஞ்சை மாவட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. இது ஒரு மலைவாழ் தாவரம். அது இந்த ரிஷியினுடைய அனுகிரகத்தால இந்த மரமானது உயிர் பெற்று கடுக்கா மரங்கிறது இங்கே தான் இருக்குது. இப்படி கணபதியை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் வரும்போது சுவாமிகிட்ட வரும்போது சுவாமி தான் அட்ட வீரட்டானத்தில் வீரட்டேஸ்வரர். சதுரச பீடம், பஞ்சாசன வேதிகையில சுவாமி அமர்ந்திருக்கிற கோலம். அதாவது மன்மதன் வந்து மலர்பானம் போட்ட அந்த மலர் வடுவானது சுவாமி பீடத்துல க தெரியும். மலர் பானமான பஞ்சேந்திர பஞ்சபானமாக்கி அதுல ஒரு பானத்தை சுவாமி மேல விடுற காலத்துல அந்த பா பானத்தினுடைய வடுவானது சுவாமி மேல படிஞ்சிருக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உந்தன் நாமம் எந்த நாளும் ஆனந்தமே.
சரிமை என்பர்களே, கொற்கை அருள்மிகு ஞானாம்பிகை சமேத அருள்மிகு வீரட்டேஸ்வரரை தரிசித்தோம்.
பஞ்சபூத ரூபமாய் எங்கும் வாழும் ஈசனே, வந்த பாவம் வெந்து போகும் நாமம் சொல்லவே. பஞ்சபூத ரூபமாய் எங்கும் வாழும் ஈசனே,
தொடரும் அடுத்த வாரமும். அதுவரை ஒளிப்பதிவில் உதவிய குளிக்கரை எம் ராகுல் கண்ணனுடன் விடைபெறுவது பவித்ரா. நன்றி, வணக்கம்.
வெந்து போகும் நாமம் சொல்லவே. நமோ நமோ மகேஸ்வரா கிரீஸ்வரா, நமோ நமோ ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரா.
இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் ரிலையன்ஸ் காஃபி. ஒவ்வொரு துளியிலும் தன் நிகரற்ற தனிச்சுவை. இன்பமான தருணங்களில் என்றென்றும் உங்களோடு.
அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் நன்மதிப்பை பெற்ற
ரிலையன்ஸ் காஃபி.
காஃபியின் உண்மையான சுவை மயிலாடுதுறை, கும்பகோணம், சிதம்பரம் மற்றும் சென்னை.
Reliance coffee.